Okay friends, first of all நீங்கள் கூகுள் குரோமுக்கு போங்க. கூகுள் குரோமில் போயிட்டு இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் அவங்களோட ஒஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகும். அதாவது W W dot immigration dot gov dot எல்கேன்னு சொல்லி அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு மூன்று லாங்குவேஜ் தந்திருப்பாங்க. சிங்களம், தமிழ், இங்கிலீஷ்ன்னு சொல்லி தந்திருப்பாங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து ஓகேயோ நீங்கள் அந்த லாங்குவேஜை வந்து நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நான் அந்த வகையில் வந்து இங்கிலீஷை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இங்கிலீஷ் இங்கிலீஷை செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் போனீங்கன்னு பார்த்து போனீங்கன்னு சொன்னால் book and appointment for a passport சொல்லி ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. அதில் கீழே பாருங்கள் கிளிக் ஹியர்ன்னு சொல்லி. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு மேலே பாருங்கள், ரெட் கலரில் வந்து ரெஜிஸ்டர்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தந்திருப்பான். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வரும் யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன். அதில் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி உங்களோட லாஸ்ட் நேம் கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி உங்களோட என்ஐசி நம்பர் என்னவோ அந்த நம்பரை கொடுத்துக்கொள்ளுங்க. அதோட வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது டே, மந்த், இயர் என்ற அடிப்படையில் நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி வெலிடான மொபைல் நம்பரும் அந்த நம்பரை திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சைனப்பாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து இதில் வந்து ஒரு கோடு ஒன்று சென்ட் பண்ணியிருப்பான். அந்த கோடை வந்து இதில் டைப் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த வகையில் அந்த கோடை வந்து இதில் நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி போட்டு அதில் பாருங்கள் கன்ஃபார்ம்னு சொல்லியிருக்கும். அந்த கன்ஃபார்ம் பட்டனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ஜென்ட் சர்வீஸும் இருக்குது, உங்களுக்கு நார்மல் சர்வீஸ் இருக்கும். அர்ஜென்ட் சர்வீஸ்னால் நீங்கள் ஒரு நாளில் எடுக்கலாம். நார்மல் சர்வீஸ்னால் உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு போஸ்ட்டில் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நான் நார்மல் சர்வீஸை கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்தா இந்த இதுக்கு இதில் இருக்க டேட்டு வரைக்கும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்றது தான் இதுக்கு மீனிங். இதுக்கு பிறகு இந்த டேட்டுகளுக்கு பிறகு தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரலாம்ன்றது தான் மீனிங். ஸோ அந்த வகையில் அஞ்சு பிரான்ச் இருக்குது. ஸோ நான் அந்த வகையில் இதில் பாருங்கள் கண்டினியூன்னு சொல்லி கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்தோன்னா அதில் பாருங்கள் செலக்ட் லொக்கேஷன் கேட்குது. உங்களுக்கு எந்த பிரான்ச் கிட்டேயோ அந்த பிரான்ச்சை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வவுனியாவை செலக்ட் பண்ணேன். வவுனியாவை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஆல்ரெடி passport இருந்தால் அந்த நம்பரை கொடுங்க. அப்படி இல்லை என்றால் I do I do not have a passport அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ எடுத்த ஸ்டூடியோவில் ஃபோட்டோ எடுத்த அக்னாலேஜ்மெண்ட்டை ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இதில் வந்து டை டைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அந்த வகையில் நான் வந்து இதில் மேலேயும் டைப் பண்ணணும். அதுக்கு பிறகு ரீஎன்ட்ரி என்று கேட்டிருக்காங்க, ரீ என்டர் என்று. ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி போட்டு சப்மிட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட என்ஐசி நம்பர் கேட்டிருக்கான். அந்த என்ஐசி நம்பரையும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்துட்டு அதில் பாருங்கள் சப்மிட் your ரிக்வஸ்ட்னு சொல்லி இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட அப்பாயின்மெண்ட் கிரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி, அதாவது ஆறாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து மீனிங். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு போகும்போது வந்து உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து நீங்கள் கட்டாயம் கொண்டு போகணும். அதாவது உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து உங்களோட என்ஐசி ஃபோட்டோ காப்பி இல்லை ஒரிஜினல் எல்லாமே நீங்கள் கொண்டு போங்க. அது மட்டும் இல்லை, இதில் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து உங்களோட அந்த ஃபோட்டோ ஸ்டூடியோவில் எடுத்த ஃபோட்டோட அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப்பும் வந்து நீங்கள் கட்டாயம் கொண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து நாங்கள் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் செய்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம், பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.